வா.
காணாது.
ஸ்டார்ட்.
கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீக்கிடவே மாசமாதானம் தங்கும். மனதின் காரிருள் நீக்கிடவே மாசமாதானம் தங்கும். உண்மை வழி நடத்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கண்கள் அவர் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். உள்ளமதின் பாரங்களை ஊக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பார். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம்.
கிறிஸ்துவுக்குள் உடன் விசுவாசிகளே, இந்த நாளில் நம் திருச்சபையின் மூலமாய் கொடுக்கப்படுகிற ஒழுக்க காலத்தின் திருவசனங்களை தியானிக்கின்ற பொழுது நம் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கடவுளின் பராமரிப்பில் நம்பிக்கை கொள்ளும் மொர்தெகாய். இது மையப்பொருள். இதன் பகுதி எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இப்போது வாசிக்க கேட்போம்.
இவ்வம இவ்வமயம் நீ மௌனமாய் இருப்பாளின் வாழாவிருப்பின் விடுதலையும் பாதுகாப்பும் யூதருக்கு பெரிதொரு இடத்திலிருந்து தோன்றும். ஆனால் நீயும் உன் தந்தையின் வீட்டாரும் அழிவீர், யார் அறிவார்? ஒருவேளை இது போன்ற நேரத்திற்கான எனவே நீ அரசியாகி உள்ளாய் போலும்.
கிறிஸ்துவுக்குள் அருமையான உடன் விசுவாசிகளே, இந்த நாளில் திருச்சபை தியான பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருவசனம் எஸ்தர் நான்கு பதினான்கு. அதன் கருப்பொருள் கடவுளின் பரிவும் நம்பிக்கையும் கொண்டது எவ்வாறு மொர்தெகாய் எவ்வாறு கொண்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த நான்காவது திருவசனம், நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறிடத்தில் இருந்து எழும்பும். நீ இப்படிப்பட்ட காலத்திற்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு இந்த ராஜமேன்மை கிடைத்திருக்கலாம், யாருக்கு தெரியும் என்று அந்த பகுதியை நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த ராஜமேன்மை எஸ்தருக்கு கிடைத்தது என்று சொன்னால் அதற்கு மொர்தெகாயும் ஒரு காரணம். ஏனென்று சொன்னால் கடவுளிடத்திலே உண்மையாயிருந்தான். அப்போ அது மட்டுமல்லாமல் அவனுடைய பரிவுக்கு காரணமாயிருந்த கடவுள் அவனுடைய கண்களில் அவனுக்கு தயவு கிடைத்தது என்று நாம் பாடும் பாடலில் கேட்டோம் கேட்டோம். உண்மை வழியை நடந்ததினாலும் உத்தமனாயிருந்ததினாலும் அவன் அவர் மீது பரிவு கொண்டு நம்பிக்கையை ஊன்றி ஊற்றி ஊன்று கட்டப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அருமையானவர்களே, இந்த மொர்தெகாய் எருசலேமிலிருந்து பாபிலோன் அரசனால் நேபுகாத்நேச்சரால் கொண்டு வரப்பட்டு சூசான் அரண்மனைக்கு கொண்டு வரப்பட்டான். அந்த அவர் அதை முறியடிக்க அந்த ஆமான் செய்த தீச்செயலை சூழ்ச்சியினால் வெல்ல வேண்டும் என்று அந்த எஸ்தர் அந்த அரண்மனை அரசனிடத்திலே அகஸ்வேரிடத்திலே தான் அழைக்கப்பட்டு தன்னுடைய ராஜமேன்மை தன்னுடைய ராஜ கோல் முன்பாக நீட்டப்பட்டு அவன் அந்த நற்செயலை சொல்லுகிறாள். அந்த நற்செயல் சொன்னதினாலே அவளுக்கு பரிவு கிடைத்தது. அந்த ஆமான் விருந்துக்கு அழைக்கப்பட்டான். அழைக்கப்பட்டு அவர்களுக்கு மது கொடுக்கப்பட்டது. அதில் மயங்கி அவர்கள் மாலை பொழுதில் அவரவர்கள் இல்லம் சென்று உறங்க முயற்சித்தார்கள். ஆனால் அரசனுக்கோ உறக்கம் வரவில்லை. அது உறக்கம் வராமல் செய்தது கடவுளுடைய செயல் என்பதை மொர்தெகாய்க்கு நன்மை கிடைக்க அவர் யாரு செய்தார் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த ராஜமேன்மையை அகசுவேரு மொர்தெகாய்க்கு கொடுக்க எண்ணினான். ஆகவே மொர்தெகாய் அழைக்கப்பட்டான். அந்த மொர்தெகாய் மீது வஞ்சகம் தீர்த்து கொள்ள அந்த ஆமான் செய்த சூழ்ச்சி, யூத மக்களை அழித்தால் இவனும் அழிந்து போவான் என்று நினைத்து யூத மக்களை அழிப்பதற்கு ராஜாவிடத்தில் உத்தரவு பெற்றது அவன் தீச்செயல். ஆனால் கடவுளின் பரிவும் நம்பிக்கையும் கொண்டிருந்த அந்த மொர்தெகாய்க்கு அது நற்செயலாய் வெளிப்படுத்தப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த நற்செயல் அந்த ராஜாவுடைய பார்வையில் அவனை உயர்த்த அவனுக்கு அரண்மனையில் இடம் கொடுக்க எண்ணினார். ஆகவே அதை செய்வதற்கு ஆமானை அழைத்தார். ஆமான் உள்ளே வந்த பொழுது அவனிடத்தில் அந்த ஆமான் மொர்தெகாய்க்கு செய்ய நினைத்ததை செய்வதற்கு அந்த ஆமானிடத்திலே ஆலோசனை கேட்டார். ராஜா அந்த நற்செயல் செய்தவனுக்கு நாம் ராஜமேன்மை உடைகளை உடுத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த ஆமான் தான் நீ சொன்னபடி செய் என்று சொல்லி அகஸ்வேரு அந்த ஆம் மொர்தெகாய்க்கு செய்ய சொன்னான். ஆகவே ஏறி அந்த உடையோடு கிரீடத்தோடு ஊர்வலம் வரப்பட்டான். அந்த ஊர்வலம் திரும்பி வந்து அவரவர்கள் இல்லம் சென்ற பொழுது அந்த அரண்மனையில் அந்த மொர்தெகாய்க்கு கடவுள் காட்டிய பரிவும் நம்பிக்கையும் உறுதி செய்யப்பட்டது. அந்த அரண்மனையில் அவன் தங்கினான். அந்த யூத மக்களை அழிக்க நினைத்த காலத்தில் தன்னுடைய மகளும் தானும் அந்த மக்களும் சேர்ந்து ரட்டுடுத்தி சாம்பலில் அமர்ந்து உபவாசித்தது ஒரு காரணமாய் அமைந்தது. அவர்கள் மீது பரிவு கொண்டு அந்த மக்களை காப்பாற்ற அந்த மொர்தெகாயை பயன்படுத்தினார். அதற்கு தன் மகளை மூலமாய் அந்த உதவி கிடைத்தது என்பதை மொர்தெகாய் நினைத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தினான். ஆகவே இந்த நற்செயலை செய்த மொர்தெகாயை போல நாமும் நம்பிக்கையோடு இருந்தால் நம்முடைய பிள்ளைகளும் எதிர்காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் வளர்ந்து நமக்கு நன்மை செய்கிறவர்களாய் அவருடைய வாழ்க்கையில் வளர்ச்சி காண்கிறவர்களாய் இருப்பார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். ஆகவே இந்த நற்செயலை செய்த மொர்தெகாயை போல நாமும் கடவுளிடத்தில் பரிவும் நம்பிக்கையும் பெற்று வாழ்ந்து நன்மையை பெற்றுக்கொள்ள கடவுள் கிருபை செய்வாராக.